என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் பெண்கள் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு திட்டங்கள் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் உயர்கல்வி கற்கும் வகையில் கல்லூரியில் படிக்கும் பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறார். இந்நிலையில் அரசு உதவி பெறும் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை விரிவாக்கம் வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்தார். புதுமை பெண் உதவித்தொகை விரிவாக்க திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடியில் இன்று தொடங்கி வைத்தார். அந்த வகையில் பச்சையப்பன் பெண்கள் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேர்ந்துள்ள 53 கல்லூரிகளை சேர்ந்த 248 மாணவிகளுக்கு வங்கி பற்று அட்டை மற்றும் welcome kit ஆகியவற்றை அமைச்சர் காந்தி மாணவிகளுக்கு வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.